ஆற்றில் வெள்ளம் பாருங்க மக்களே. ஆற்றுல எந்த அளவுக்கு வெள்ளம் போகுதுன்னு பாருங்க. ஃபுல்லாக வெள்ளம்தான். மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி. மேட்டூர் டேம்லேருந்து ஃபுல்லாக தண்ணி திறந்து விட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்க. அலை எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. அலை சும்மா கடல் அலை மாதிரி சல்லு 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 சல்லுன்னு வந்து அடிக்குது. சதக்கு சதக்குன்னு அடிக்குது அலை மாதிரி. இந்த அளவுக்கு தண்ணி ஆற்றுல பாருங்க. எந்த அளவுக்கு தண்ணி சீறி பாய்ந்து வருது. ஃபுல்லாகவே தண்ணி தான். இந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கு தண்ணி தான் பாருங்க. அந்த கரை வரைக்கும் தண்ணி தான். ஃபுல்லாக தண்ணி. இந்த சற்று திறந்து விட்டுருந்தான்னு வச்சுக்கோ, இங்கே வரைக்கும் போகும் தண்ணி. ஃபுல்லாக இந்த சட்டர் திறந்து விட்டுருந்தானே இங்கே வரைக்கும் போயிருக்கும் தண்ணி. ஃபுல்லாக ரெண்டு சட்டர் தான் திறந்து விட்ருக்காங்க. ரெண்டு சட்டர் த இதுக்கே தண்ணி கடல் மாதிரி காட்சி அளிக்குது. பா ஃபுல்லாக அங்கே பாரு, அலை பாரு எப்படி வந்து அடிக்குது. கப்பு கப்புன்னு வந்து அடிக்குது அலை. இல்லை செடியெல்லாம் பயங்கரமாக ஆடுது. அங்கே இருக்கிற செடியெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான். எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். அலை பாருங்க எப்படி வந்து அடிக்குதுன்னு. ஃபுல்லாக பாரு எந்த அளவுக்கு தண்ணி சீறி பாய்ந்து வருது பாருங்க. அங்கே பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு பிச்சுக்கிட்டு வருது பாருங்க. மேட்டூர் டேம் தண்ணி கடல் மாதிரி தண்ணி கொத்தளிக்குது. அப்படியே எங்கள் அப்பா இவ்வளோ வேகமாக வந்து அடிக்குதுங்க பாருங்க. தண்ணி கப்பு கப்புன்னு வந்து அடிக்குது. இந்த அளவுக்கு தண்ணி வந்து அடிக்குது பாருங்க. டக்கு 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 டக்குன்னு. அப்பா தண்ணி எப்படி அடிக்குது பாருங்க. கடல் மாதிரி அப்படி கொந்தளிக்குது தண்ணி. காவேரி ஆற்று தண்ணி பயங்கரமாக அடிக்குது தண்ணி. அப்பா தண்ணி கொப்பளிக்குது. நல்லா மழை பெஞ்சு ஃபுல்லாக மேட்டூர் டேம் நம்பினங்காட்டி ஃபுல்லாக திறந்து விட்டாங்க. வெள்ளம் ஆற்றுல எப்படி போகுது பாருங்க. பர பரண்டு போகுது தண்ணி.
இந்த அளவுக்கு கரை புரண்டு போகுது தண்ணி. பார்க்கவே அழகாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. பாருங்க, காட்சியளிக்கும் காவிரி ஆறு. எந்த அளவுக்கு தண்ணி போகுது பாரு, நீங்களே பாருங்க. எந்த அளவுக்கு தண்ணி போகுது, அந்த அளவுக்கு தண்ணி போகுது. பாருங்க, நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்க. எந்த அளவுக்கு அப்பாடா தண்ணி எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாகவே தண்ணி தான். அங்கெல்லாம் அந்த பக்கமெல்லாம் தண்ணி ஃபுல்லாக கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தான். பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி போகுது பாருங்க. ஃபுல்லாக தண்ணி எந்த அளவுக்கு பாருங்க. அங்கே பாருங்க, கொப்பளிக்குது தண்ணி. ஃபுல்லாக தண்ணி தான். அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக. நீர்க்காக்கா ஒன்று பறந்து போகுது. இந்த அளவுக்கு தண்ணி போகுது. இப்போ சாமி பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி பற புரண்டு போகுது தண்ணி. ஃபுல்லாக தண்ணி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. காவிரி ஆறு தண்ணி மேட்டூர் டேம்லேருந்து வருது தண்ணி ஃபுல்லாக.
எந்த அளவுக்கு தண்ணி பாருங்க, அப்படியே கடல் போல் காட்சியளிக்குது. பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. தண்ணி அவ்வளோ தண்ணி வருது. தண்ணி அலம்புது, கரையில் வந்து அடிக்குது.